நடிகை சாய் பல்லவி அழகு ரகசியம் இதுதான். தமிழ் திரையுலகில் மேக்கப் போடாமலேயே அழகு என்றால் நடிகை சாய் பல்லவி தான். அவருடைய ஹோம்லியான லுக் எல்லாருக்கும் பிடித்தமான ஒன்றாகும். அவரை போன்று பொலிவான சருமம், ரோஜாப்பூ கன்னங்கள் மற்றும் நீண்ட கூந்தல் வேண்டும் என்றால் இந்த டிப்ஸ்களை பின்பற்றுங்க. முகத்துக்கு ஃபேஸ் மாஸ்க் போடுவது மிகவும் அவசியம். தற்போது உடனடியாக பொலிவான சருமத்தை பெற நிறைய ஷீட் மாஸ்குகள் கிடைக்கின்றன. எனவே உங்கள் சருமத்திற்கு ஏற்ற ஷீட் மாஸ்குகளை தேர்ந்தெடுத்து முகத்திற்கு பயன்படுத்தலாம். முன்கூட்டியே வயதாகுவதை தடுக்கவும், சருமம் பளபளப்பாக இருக்கவும் தினசரி ஃபேஸ் ஆயிலை பயன்படுத்தி வரலாம். இரவு முழுவதும் சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்திருக்க moisturizer ஐ பயன்படுத்தி வரலாம். இது சருமத்தை ஹைட்ரேட்டிங் செய்ய உதவுகிறது. உங்கள் முகம் எப்பொழுதும் இளமையாக இருக்க CTM பராமரிப்பு முறையை பின்பற்றுங்கள். முகத்தை சுத்தம் செய்தல், டோனர் மற்றும் மாய்ஸ்சரைசரை தினந்தோறும் பயன்படுத்துங்கள். வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது sunscreen ஐ தவறாமல் பயன்படுத்துங்கள். இது தீங்கு விளைவிக்கும் சூரிய ஒளியிலிருந்து சருமத்தை காக்க உதவுகிறது. ஃபேஸ் மசாஜ் செய்வதன் மூலம் சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க முடியும். இது முகத்தசைகளை தளர்த்தி பளபளப்பான சருமத்தை தருகிறது. சாய் பல்லவி மாதிரி நீண்ட கூந்தலை பெற கெமிக்கல்கள் நிறைந்த ஷாம்புகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக இயற்கையான கூந்தல் பராமரிப்பு விஷயங்களை பின்பற்றுங்கள. கூந்தலை சிக்கல் இல்லாமல் வாருங்கள். எண்ணெய் மற்றும் சீரம் இரண்டுமே சருமத்திற்கு பொலிவான தோற்றத்தை தருகிறது. இவை சருமத்திற்கு இயற்கையான பொலிவை கொடுக்கும்.